வணக்கம். இன்றைய செய்திகள். நடிகர் விஜயின் தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில் சிவகங்கை நகராட்சி தூய்மை பணியாளர்கள் விசில் ஊதி குப்பை சேகரிக்க திமுக கவுன்சிலர் தடை விதித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை நகராட்சி இருபத்தி ஓராவது வார்டு திமுக கவுன்சிலர் அயூப் கான், இவரது வார்டில் பதினெட்டு தெருக்கள் உள்ளன. இங்கு நகராட்சி தூய்மை பணியாளர்கள் இருவர் குப்பை சேகரிக்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். வீடுகளில் குப்பை சேகரிக்கும் போது இவர்கள் வந்துள்ளதை விசில் ஊதி மக்களுக்கு தெரியப்படுத்துவர். குப்பை சேகரிக்க வந்த தூய்மை பணியாளர்களிடம் அயூப் கான், இனிமேல் எங்கள் வார்டில் விசில் சத்தம் கேட்கக்கூடாது என்று கூறி அவர்கள் பயன்படுத்திய விசிலை வாங்கி குப்பையில் போட்டுவிட்டு ஸ்பீக்கருடன் கூடிய கை மைக்கை வழங்கிவிட்டு இனிமேல் விசில் ஊதக்கூடாது, மைக் பயன்படுத்தி தான் குப்பைகளை சேகரிக்க வேண்டும் என்று கண்டிப்புடன் கூறினார். இதனால் சர்ச்சை எழுந்துள்ளது. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்கும் என்று திமுக அறிவித்துள்ளது. திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் காங்கிரஸ் தொகுதி பங்கீட்டுக்கான ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்து தயாராக உள்ளது. ஆனால் எழுபது நாட்கள் ஆகியும் கூட்டணி விவகாரம், தொகுதிகள் ஒதுக்கீடு போன்ற விஷயங்களில் எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலையில் இருந்தது. இதற்கு காங்கிரஸ் கட்சி அதிருப்தி தெரிவித்திருந்தது. திமுக இன்னமும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்காதது கவலை அளிக்கிறது. தொண்டர்கள் மிகுந்த வலியுடன் உள்ளனர், தலைவர்கள் வருத்தத்தில் உள்ளனர் என்று காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஷோடங்கர் கூறியிருந்தார். இந்நிலையில் சட்டசபை அலுவலர்கள் நிறைவு பெற்றவுடன் முதலமைச்சர் stalin விரைவில் அமைக்க உள்ள திமுக தொகுதி பங்கீட்டு குழுவானது பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தோழமை கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் என்று தெரிவித்துள்ளது. சென்னையில் தவெக தொண்டர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அக்கட்சியின் தலைவர் விஜய், அது திமுகவின் தோல்வி பயத்தையே காட்டுகிறது என்று கூறியுள்ளார். சென்னை பாரிமுனையில் கள ஆய்வில் ஈடுபட்ட தவெக நிர்வாகிகள் மீது ஆளும் கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் அராஜக தாக்குதல் நடத்தி இருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது. இந்த தாக்குதலில் நான்கு மாத கர்ப்பிணி உட்பட நிர்வாகிகள் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தவெகவுக்கு மக்களிடையே பெருகி வரும் செல்வாக்கை பொறுத்து கொள்ள முடியாத ஆளும் கட்சியினர் மக்களிடையே நன்மதிப்பை பெற்றுள்ள நம் கட்சி தொண்டர்கள் மீது இவ்வாறான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். இது ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கும் செயலாகும். திமுகவின் தோல்வி பயத்தையே இது காட்டுகிறது. இந்த அராஜக தாக்குதலில் ஈடுபட்ட ஆளும் கட்சிக்கு வரும் சட்டசபை தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டப் போவது நிச்சயம் என்றும் விஜய் கூறியுள்ளார்.
ஐந்து ஆண்டுகளாக வீண் விளம்பரங்களுக்கு மட்டுமே தமிழக அரசு பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சுமார் நூற்று பத்து கோடி ரூபாய் விளம்பரங்களுக்காக செலவிட்டுள்ளது திமுக அரசு. இந்த ஆண்டு ஊரக உள்ளாட்சித்துறைக்கு மட்டுமே ஐநூறு கோடி ரூபாய் விளம்பர செலவுக்கு ஒதுக்கியுள்ளது. ஐந்து ஆண்டுகளாக வீண் விளம்பரங்களுக்கு மட்டுமே பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து வரும் திமுக ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யவோ சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கவோ நிதி இல்லை என்றால் முதல்வர் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்? உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள முன்னூற்று இருபத்தி எட்டு தற்காலிக உதவி பேராசிரியர்களுக்கும் பணி வழங்குவதோடு தமிழகம் முழுவதும் நிரப்பப்படாமல் உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை உடனடியாக அவர்களுக்கு வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துவதாக annamalai கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை அதிருப்தியில் உள்ள அதன் கூட்டணி கட்சிகளே வீழ்த்திவிடும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். தேர்தலை நடத்துவதில் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ள அதிகாரிகள் சொந்த மாவட்டங்களில் பணியாற்றுபவர்களாக இருந்தால் அவர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு உட்பட நான்கு மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திடம் தேர்தல் ஆணையம் கோரியுள்ளது. நாட்டிலேயே வறுமை குறைந்த மாநிலமாக தமிழகம் மாறியதோடு பொருளாதாரத்தில் இரண்டாவது பெரிய மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் மு க stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். மக்களவைக்குள் தீங்கிழைக்கும் செயல்களில் ஈடுபட்டதற்காக எதிர்க்கட்சி எம்பிக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவைத்தலைவர் ஓம் பிர்லாவுக்கு பாஜக பெண் எம்பிக்கள் வலியுறுத்தியுள்ளனர். அமளியின் போது ஆளும் கட்சி வரிசைக்குள் நுழைந்தது, மேஜை மீது ஏறியது, பிரதமர் இருக்கையை முற்றுகையிட்டது போன்ற செயல்களில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டு எதிர்க்கட்சி எம்பிக்கள் மீது நடவடிக்கை கோரப்பட்டுள்ளது. திருப்பதி லட்டு கலப்பட நெய் விவகாரத்துடன் தொடர்புடைய பண மோசடி குறித்து விசாரிக்க அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கலப்படத்தின் மூலம் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களுக்கு கிடைத்த வருமானம் அல்லது சட்டவிரோத நிதி குறித்து விசாரிக்க இந்த வழக்கை அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.